கடாய் கறி என்று சொன்ன என்னண்டா, இந்த உப்பு, இந்த மிளகு, இந்த தக்காளி பழம் எல்லாத்தையும் ஒண்டா போட்டு.
ம் ம் இன்றைக்கு எங்களுடைய முப்பத்தி நான்காவது நாள். நான் பெருமான் அண்ணா வாரார் எங்களோட ஜாயின் பண்ணுறதுக்கு. இந்த லீவ் போட்டிருக்கீங்கன்னு. இந்த மீன் தலையை பாருங்க, இறைச்சிக்கறி, பருப்பு, அடுத்த சோறு வச்சிருக்கணும். இந்தியாவில் பாருங்க முழு திருக்கை ஒன்று இருக்குது, பெரிய திருக்கை. இந்தியாவில் ஃபுல்லாகவே கரும்பு தான் பாருங்க. அரைக்குழா இருக்குது, அந்த வஞ்சர மீன் சொல்லி வேணும். இந்தியாவில் டூனா மீன் இருக்குது. கடாய் கறி கிட்டத்தட்ட வந்துட்டு பாருங்க.
எப்படி சௌக்கியமா?
ஓமண்ணா நல்லா இருக்கா? வீடியோ பார்க்குறீங்களா நீங்களா?
ஓ வீடியோ
வேலி போட்டிருக்கு. இந்தியாவில் சின்னதாக வாய்க்கால் தண்ணி வருது. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் முதல்ல நிற்குதுங்க. அண்ணா வந்து எங்களோட சப்ஸ்கிரைபர் ராணாம், வீடியோ பார்க்குறவராம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு எங்களுடைய வேன் பயணம் இலங்கையை சுற்றி நாங்கள் இந்த வேனை வந்து வீடு மாதிரி மாற்றி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எங்களுடைய முப்பத்தி நான்காவது நாள். நாங்கள் வந்து Akkaraipattu இல் நிற்கிறோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆ
புடிச்சு வச்சு புள்ள புடிச்சு வச்சு வீட்டால படுக்கிற படுக்க வச்சு
அதான் Akkaraipattu இல் Akkaraipattu பீச்சில் தான் நாங்கள் நேற்று எல்லாருமே நித்திர பண்ணாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் அங்கால கடற்கரை. இந்த பக்கம் நாங்கள் போனோம்னு சொன்னால் அருகம்பை என்ற ஒரு முக்கியமான ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்குது. இங்கேயுமே வந்துட்டு கணக்கு இடங்கள் சுற்றி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் இதில் தான் படுத்த நாங்கள் படுத்துட்டு எல்லாத்தையுமே வேன் எல்லாத்தையும் அடுக்கிட்டு நல்ல நித்திரவோ நல்லா இருந்தது, காத்தோட்டமாக இருந்தது, நுழம்பு கடி எதுவுமே இல்லை.
நல்லா நித்துறேன். நேற்று நேற்று நல்ல ஓட்டம்.
ஸோ இதில் இருந்துட்டு நாங்கள் அடுத்த இடத்துக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு நாங்கள் வெளிக்கிட போகிறோம். அதோட எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கோ. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோக்கள் உங்களை தொடர்ச்சியாக வந்து கொள்ளும். மற்றது குறிப்பாக நாங்கள் இலங்கையில் இப்போ எந்த பகுதியில் வந்து கொண்டிருக்கிறோம்ன்றதை பார்க்கணும்னு சொன்னால் Kajan vlogs என்ற இன்ஸ்டாகிராம், Kajan vlogs என்ற டிக்டாக்ல தொடர்ச்சியாக பதிவு செய்து கொண்டு வரோம். ஸோ நாங்கள் எந்த பகுதியில் நிற்கிறோம்ன்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ இதில் இருந்துட்டு அடுத்தடுத்த இடங்களுக்கு அப்படியே வெளிக்கிடுவோம். வாகனங்கள் விடிய குறைவாக இருக்கும், அதால் கொஞ்சம் தூரம் மேன் ஓடுவோம். அண்டர் ஒன் கண்டிஷன் ஏதாவது நடந்தால் நான் தான் இந்த லைசன்ஸ் கொடுக்கணும் அதானே? பரவாயில்ல பழகும். ஜெஸ்ஸி அண்ணாண்ட காரும் இந்த வேனும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரே அளவு நீளம். ஆனால் ஜெஸ்ஸி அண்ணாண்ட காருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கு பொனட் இருக்கு. அதால் வந்து அது கொஞ்சம் ஓடுறது ஈஸி மாதிரி. இது வந்து கொஞ்சம் கஷ்டம் அதுகளோட ஒப்படைக்க ஓடுறது. பட் ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் பழகியாச்சு. கியர் ஷிஃப்டிங் வந்து முதல் கஷ்டமாக இருந்தது, இப்போ கியர் ஷிஃப்டிங் வந்து பழகிட்டு. ஆனால் இந்த வாகனத்தை வந்துட்டு பேலன்ஸ் பண்ணி ஓடுறதுலாம் இருக்குது. வாகனங்கள் இப்போ இல்லை, அதால ஓடுகிறது இப்போ. அதில் பார்த்தீங்கன்னா டிராக்டர் நிற்குது. ஸோ டிராக்டர் நிற்கிறதால எடுக்கிறது கஷ்டம். இந்த சின்ன லைனுகளுக்குள்ள நேற்று ஃபுல்லாக வாகனங்கள் இப்படி தான் இருந்தது. எடுக்கலாம்னு சொல்கிறேன், பார்ப்போம்.
சரி கொடுத்து விடுங்க. இதை கொடுங்க. இது இதை வாட்ஸ்அப்.
என்ன வாகனம் ஓடி கொண்டு
உண்மையாக வந்துட்டு இந்த உள் ரோட்டில் வந்துட்டு வாகனம் போகிறது வந்துட்டு கடும் கஷ்டமாக இருக்குது.
கடல் கடற்கரையில்
ரோட்டில் வந்து ரோட்டு அகலத்துக்கு இந்த டிராக்டரை போட்டு வச்சிருக்காங்க. ஒரு கார் வந்தால் எடுத்து போகிறது
கேமரா முட்டு மாட்டு பாருங்க, போனதுன்னா கேமரா முட்டு மாட்டு பாருங்க.
அவ்வளோ கஷ்டமாக.
கண்ணாடி மட்டும் கண்ணாடி மட்டும் மட்டும்
இல்லை இல்லை கண்ணாடி மட்டும் கண்ணாடி மட்டும் கண்ணாடி
ம் பாருங்களேன்.
நல்லா வெட்டுங்க, வெட்டிட்டு ஃபுல்லாக வெட்டுங்க, ஃபுல்லாக வெட்டுங்க.
அப்புறம் நானும்
நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், பொறுமையாக நான் இருக்கிறேன்.
கலவு
இல்லை இல்லை பொறுமை. ஓம் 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 ஓம். இல்லை இல்லை அது தொடாயங்க, அது உடைஞ்சிருக்கு. ஓகே ஓகே. இல்லை இல்லை சரி சரி. ஓ
நேராகுங்க நேராகுங்க.
Okay okay
இது பாத்தீங்கன்னா எங்கட பச்சைக்கால் நண்டு, பெரிய நண்டு.
ரைட் ஓகே. என்னடா நீ பிரேம் அப்படி வச்சிருக்க?
இல்லை ஓகே, எப்படி தான் திறந்தது.
சரி ஓகே. இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, ஆனால் கொஞ்சம் பதட்டப்படாமல் எல்லாரும் ஹெல்ப் பண்ண அதால் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது.
சொல்லணும்
கொஞ்சம் ஸ்டார்டில் கூட கஷ்டம் தானே, இப்படி இப்படி தான் பழகலாம்.
என்னன்னா
ஜெரின்ற ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வந்துட்டு எங்களோட இணைய போகிறார். சவுத் ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டியில் தான் படிக்கிறார். அப்போ அவரை ஏற்றுறதுக்கு ஒரு எட்டு கிலோமீட்டர் போய் கொண்டிருக்கிறோம். போயிட்டு அவரை ஏற்றிட்டு வருவோம். அவருக்கு என்ன பேர்ரா?
அச்சுதன்.
அச்சுதன். அவரை ஏற்றி கொண்டு நாங்கள் அப்படியே வந்துட்டோம். இதில் வந்துட்டு ஒரு ஹார்பர் இருக்குது. இந்த ஹார்பருக்கு வந்துட்டு உள்ள நேவி தான் போகலாமா?
ஹார்பர் வந்துட்டு என்ன விஷயம் அப்படின்னா, ஹார்பர் வந்துட்டு நிரம்பிட்டு நிரம்பிட்டு அந்த மண் அடைச்சதால ஹார்பரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆ
இப்போ நேவி கண்ட்ரோலாக நிற்கிறதால விசிட்டர்ஸ் போகல.
ரைட் ரைட் ரைட்.
ஆனால் நாங்கள் முந்தி வந்துட்டு வேலை செய்யக்குள்ள இங்கே போய் மீன் ஒளிவில் ஹார்பர்.
இது என்ன ஒலுவில் ஹார்பரா? ஒலுவில் ஹார்பர்.
ஓ ஒளிவில் ஹார்பர் முன்னே நாங்கள் வந்துட்டு இங்கே மீன் எடுத்துக்கு வர ஃபுல்லாக அந்த அலியா கோட்டையில் வந்து மீன் இந்த இது வா அந்த வாழைச்சேரி நிற்கிற ஹார்பர் மாதிரி ஹார்பர் தான் இது.
ஆ ஆ ஆ
முன்னே நல்லா மீன் நல்ல மலிவான விலையில் எடுக்கிறேன்.
ரைட் ரைட்.
இப்போ அதெல்லாம் இல்லை. இப்போ
சரி, இப்போ வந்து ஹார்பருக்குள்ளே போக முடியாது. அதால் நாங்கள் இந்த இடத்துலேருந்து திருப்ப அப்படியே வெளிக்கிடுவோம். கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் நிற்கிற இடத்துல இருந்துட்டு அந்த கேம்பஸ் அடிக்க போனோம் தானே ஃப்ரெண்டு ஏற்றுறதுக்கு, ஜெரின்ற ஃப்ரெண்டு. அது வந்து எட்டு கிலோமீட்டர். இப்போ போக வர எட்டு எட்டு பதினாறு கிலோமீட்டர் ஓடி இருக்கிறேன். ஓரளவு ஓடக்கூடிய மாதிரி இருந்தாலும் இருந்தாலும் அனுபவம் வேணும். டிராஃபிக் இல்லாத டைமால் ஓடக்கூடிய மாதிரி இருந்தது. இல்லைன்னா பயங்கர கஷ்டமாக இருந்திருக்கும். ஸோ இப்போ நாங்கள் வந்துட்டு market டுக்கு போய் கொண்டிருக்கோம். Akkaraipattu market எப்படி இருக்குன்றதை போயிட்டு பார்ப்போம். பௌத்த மதத்தவர்கள் கும்பிட்ற தூபி என்று சொல்லியிருந்தானே, அது இந்தியாவில் இருக்குது பென்சலை. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சைவ கோயில் ஒன்று இருக்குது. அங்கால வந்து பார்த்தீங்கன்னா மொஸ்க் இருக்குது. ஸோ மூண்டும் பக்கத்தில் பக்கத்தில், அது தெரியுதுல்ல மொஸ்க். ஸோ மூன்றுமே பக்கத்து பக்கத்தில் இந்த இடத்துல இருக்குது. மூன்று மதத்தவர்களுமே இங்கே இருக்கணும்.
இங்கே போகிற வழியில் பாருங்கள், தேசிக்காய், வாழைப்பழம், பப். இங்கே வந்துட்டு பலாப்பழம் வந்துட்டு எல்லாருமே யாழ்ப்பாணத்தில் இந்த ஆட்கள் வந்துச்சுன்னு சொன்னால் இந்த பலாப்பழம் கொண்டு வாங்கன்னு சொல்லி சொல்லி வேணும். ஏன்னா இங்கே வந்து பலாப்பழங்கள் எல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது, குறைவு. இதில் பார்த்தீங்கன்னா மீன் சந்தை ஒன்று இருக்குது. இங்காலையுமே மீன் இருக்குது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மரக்கறி சந்தை.
ஃபுல்லா கீரி வந்துட்டு
எப்படி சௌக்கியமா?
ஓமண்ணா நல்லா இருக்கா? வீடியோ பார்க்குறீங்களா?
ஓ வீடு ஓ
நீங்களா அதில் கூப்பிட்டது? Right right right. வாகனம் ஓடி புதுசண்ணா, அதால் நிப்பாட்டிலாம் போயிட்டு இல்லை சந்தையை பார்க்கலாம் வேணாம் சொல்லி வந்தேன். சந்தையை பார்க்க வந்தேன் நாங்கள். சரி அண்ணா, ஓகே. இந்தியாவில் பாருங்க, டூனா மீன்ல இருந்து எல்லா மீனும் இருக்குது. அந்த மீன் தலையை பாருங்க. மீன் தலை வந்து மற்றது ஆட்டுத்தலை அதெல்லாம் இந்தியாவில் வந்துட்டு ஆட்கள் விரும்பி வாங்குறவ. இப்படி உள்ளுக்கு போவோம். உள்ளுக்கு ஃபுல்லாகவே மீன் சந்தை தான். இந்தியாவில் பாருங்க, திருக்கை இருக்குது.
திருக்க மீன் ஒன்று பாருங்க.
ம் நாங்கள் Batticaloa வில் பார்த்துருப்போம் தானே, பெரிய திருக்கை உண்டு, அதை வெட்டி வச்சிருக்கணும். இந்தியாவில் பாருங்க, முழு திருக்கை உண்டு இருக்குது, பெரிய திருக்கை. இப்போ என்ன சைஸ் தெரியுமா? இந்த கையை பாருங்க, கையை ஒப்பிட்டு பார்த்தா தெரியும். கையே இந்த வாழை அளவு தான் இதுலான் இருக்குது. ஸோ அந்த சைஸை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அப்போ தான். ம் சின்ன மீன் சந்தைன்னு தான் பார்த்தேன்னா, நான் உள்ளுக்கு வந்தால் தான் தெரியுது பெரிய மீன் சந்தை. இங்கே பாருங்க, இது என்ன மீனுண்ணா?
ஆ ஓ டூனா
டூனாவா? இது வந்து பார்த்தீங்கன்னா டூனா மீன் இருக்கு, பெரிய டூனா fish.
அங்கெல்லாம் குளத்து மீன்.
இதெல்லாம் குளத்து மீனா?
செல்வன்
செல்வனா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குளத்து மீனா? ஆனால் செல்வன், செல்வன் திலாப்பியா.
திலாப்பியாங்கிற
ஆ right right right. இது வந்து ஆப்பிரிக்காவில் அந்த நைவாஷா லேக்கில் சாப்பிட்ட பயங்கரமாக டேஸ்ட்டாக இருக்கும். இது சுட்டு சாப்பிட்ற வேணே.
நான் நார்மலாக சமைச்சு சாப்பிடுவோம்.
ஆ
அதில் இன்னொரு ஐட்டம் வந்து சல்லல்.
அது என்னது?
சல்லல் ஆ
சல்லல். சல்லல் என்ற குளத்து மீனா அது.
அது நல்ல டேஸ்டாக இருக்கு.
அப்படியே ஒரு ரவுண்ட் ஒன்று அடிச்சுட்டு வலிக்கிடுவோம் அடுத்த இடத்துக்கு. இந்த மீன் சந்தையை எல்லாருமே அதிக அளவாக விரும்பி கேட்குற நீங்கள், அதால தான் நாங்கள் காட்டுறோம்.
அங்கால கெல்லவல்ல பார்த்தீங்களா?
எங்கே இருக்குது அரக்குலா பார்த்து நாங்கள் அது இல்லை பார்த்தீங்கன்னா அரக்குலா இருக்குது.
அருக்குலா பார்த்தீங்களா?
அந்த வஞ்சர மீன் சொல்லி வேணும். இங்கால டூனா மீன் இருக்குது.
ஹலோ, இந்தியாவா?
இல்லை இல்லை, நான் இலங்கை தானேண்ணா, யாழ்ப்பாணம் வேணா.
ஆ ஆ வஞ்சரம் வேண்டா தான் அவங்களுக்கு அருக்குலா விளங்கு.
ஓ ரைட். அரக்குலா வந்துட்டு வஞ்சர மீன் சொல்லி வேணும் இந்தியாவில எல்லாம். அதை தான். ஓ அது பார்த்தேன் நான். அது இது கிலோ எவ்வளோ போகுதுண்ணா?
கிலோ ரெண்டாயிரம்.
கிலோ ரெண்டாயிரம். பார்த்தீங்கன்னா கிலோ வந்து ரெண்டாயிரம். இது ஃபாரினில் என்ன விலை போகுமன்றதை நீங்கள் வீடியோ பார்க்குறார்கள் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. கிலோ ரெண்டாயிரம்ண்டா முந்நூறால பிரியுங்களேன். முந்நூறால பிரித்தா டாலர்ஸ் கணக்கு வரும். இந்த புவனேஸ் அண்ணா இங்கே ஏழு டாலர், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் தானே. ஏழு மூணு இருபத்தொண்டு. ஃபாரினில் பார்க்குறார்கள் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அங்கே ஒரு கிலோ டூனா வந்து என்ன விலைன்னு சொல்லி. அண்ணா வந்து எங்களோட சப்ஸ்கிரைபர் தானாம், வீடியோ பார்க்குறவராம். பாத்ரூம் மட்டும்தான் இல்லையண்ணா, மிச்சம் எல்லாம் இருக்குது. குளிப்பெல்லாம் இருக்குது. ஓ அண்ணா வந்து வீடியோக்கள் பார்த்துருக்கிறாராம். ஃப்ரெஷ்ஷான மீன் அங்கே வேறுங்க, அப்படி ரத்தம் அப்படியே சொட்டுது.
அடுத்தது ஃபர்ஸ்ட் அடுத்தது ஃபர்ஸ்ட் போன வருஷம் ஆட்டால வந்தேன், இன்றைக்கு வேன்ல.
நல்ல உடன் மீன் என்ன போனேசி
என்ன மீன் பாருயா?
பாறை மீன். இப்போ நாங்கள் சஹிப் அண்ணா கிட்ட வந்துட்டோம். வந்துட்டு இங்கே ஃப்ரெஷ் ஆகிட்டு நாங்கள் அடுத்தடுத்த இடத்துக்கு போக போகிறோம். இன்றைக்கி சமைக்க போகிறோம் எல்லாருமே பிளான் பண்ணி. ஸோ ஜெரின், ஜெரின் ஃப்ரெண்ட் அலஸ்டினா, நான், சஹிப் அண்ணா எல்லாருமே சேர்ந்து இன்றைக்கி சமைக்க போகிறோம். ஓகே, இப்போ நாங்கள் போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு குளித்து உடுப்பெல்லாம் மாற்றிட்டு வந்துட்டோம். அடுத்ததாக நாங்கள் சமைக்க போகிறோம். என்ன சமையல்னா இன்றைக்கி சஹிப் அண்ணாட கையால் இன்றைக்கி எங்களுக்கு சமைச்சு தர போகிறார். என்னென்ன சமைச்சு தர போகிறீங்கண்ணா?
மாட்டிறைச்சி கறி,
நீங்க என்ன வாங்கி தாரீங்களோ அதை சமைச்சு தார சமைச்சு தார
அது அப்படியே உங்களோட உங்களோட முறைப்படி சமைச்சு தருவீங்கண்ணே. சரி,
மாட்டிறைச்சி கறி,
மாட்டுறது.
ஓகே, வலிக்கிடுவோம் அப்படியே.
மீன் பொரியல், கீரை சுண்டல்.
பார்த்தீங்கன்னா இங்கே ஃபர்மான் அண்ணா வாரார் எங்களோட ஜாயின் பண்ணுறதுக்கு. இந்த லீவ் போட்டிருக்கீங்கண்ணே.
ஓ leave leave.
Right right right. இப்போ எல்லாருமா சேர்ந்து தான் போயிட்டு சமைக்க போகிறோம். வாங்க வாங்க போவோம்.
சமைக்கிறோம்,
சமைக்கிறோம், சாப்பிட்றோம், குளிக்கிறோம்.
குளிக்கிறோம், ரைட், ஃபன் பண்ணுறோம்.
ஓகே, வலிக்கிடுவோம். Ready?
Ready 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 ready.
இதில் வந்து சமையலுக்கு தேவையான காய்கறிகள் வாங்குவோம்னு சொல்லிட்டு இடைக்குள்ள வந்திருக்கிறோம். வெங்காயம், தக்காளி பழம் எல்லாம் கொஞ்சம் வச்சுருந்தாங்க, அதெல்லாம் கொஞ்சம் அழுகிட்டுது.
வாங்க வாங்க வெண்டி கிலோ நூத்தி ஐம்பது குறைஞ்சிட்டீங்கண்ணே.
அதுதான் போடுங்க. இஞ்சி இஞ்சி இங்க ரெண்டு படம் காணும்.
மாதம் மாதா சாப்பாடு போயா
ரெண்டு காணும். வெள்ளக்கறி பொறுக்கங்க.
நூறு இருநூறு முந்நூறு.
அந்த இது கிழங்கு தாங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும் முதல்ல நிற்கிதுங்க. நல்ல வடிவான இடம் வந்து பார்த்தா இதுக்குள்ள பார்த்தா போகிற வழியில் அப்படியே முதல்ல நின்றது.
நாங்கள் நடையில முதல்ல கண்டுறோம்.
இதில் வந்துட்டு ரச்சி வாங்க வந்திருக்கிறோம்.
மிச்சது ஆயிரம் ரூபாய் வேண்டி.
பிரச்சனை இல்லையா? அது என்ன இறைச்சின கலர் எங்கட கண்ணுக்கு வேறையா இருக்குது, இதுல கலரா தெரியுது, கலர் இருக்கு.
ம்
வாயினை பார்த்தா காணாம இருக்கு.
பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு இடத்தால போகிறோம். இதில் யானை வேலி போட்டிருக்கு. இங்கால சின்னதாக வாய்க்கால் தண்ணி வருது. அங்கால ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கரும்பு, கரும்புக்கு அப்படியே மோட்டர் தண்ணி, மோட்டரை வந்துட்டு அப்படியே தண்ணியால் அப்படி ரெக்கினம். இந்த போகிற வீதியில் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. ஆறாம் கட்டைன்னு சொல்கிற பகுதிகளால தான் நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு இடங்களை வந்துட்டு முதலாம் கட்டை ரெண்டாம் கட்டைன்னு சொல்கிற மாதிரி இது ஆறாம் கட்டை Akkaraipattu இல் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக குளிக்கிற இடம் இருந்தது. அதுக்குள்ளால அப்படி வாய்க்கால் தண்ணி வருது. நாங்கள் இந்தியாவில் கொஞ்சம் தூரம் வாரம். இந்தியாவில் ஃபுல்லாகவே கரும்பு தான் பாருங்க. கணக்கு தூரத்துக்கு பார்த்து கொண்டு வந்த நாங்கள் எக்கச்சக்கமான கரும்பு தோட்டங்கள் இருக்குது. இப்போ இதில் குளிக்கக்கூடிய மாதிரி இடமும் இருக்குது. நாங்கள் முதல்ல சமைக்க போகிறோம். சமைச்சிட்டு தான் அடுத்து வந்துட்டு குளிக்க போக போகிறோம். இப்போ லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். இதில் வந்துட்டு மேலே தண்ணி டேங்கில் தண்ணி ஏற்றினாங்களா, அப்போ சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பாயை விரிச்சிட்டு எங்களோட சமையல் வேலைகள் எல்லாத்தையுமே நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். இதில் தான் சைட்டில் சமைக்க போகிறோம்.
நிப்பாடு
இருக்குது. முதலாவது வந்துட்டு அரிசியை வச்சுட்டோம் அவிஞ்சு சோறாகட்டுக்கும்.
அப்படி இங்கே புவன் ப்ரோ அரிச களி அடுப்புல போட்டிக்க.
இப்போ இங்கால நாங்கள் சோறை வந்துட்டு வேறு இடத்துல கல்லை வச்சுட்டு அவிக்க போகிறோம். இங்கால
அங்க பாருங்க,
ஃபுல்லா கல்லு தான்.
கறியை வைக்க போகிறோம். கறியை வச்சு இதில் சமைக்க போகிறோம்.
தெரியல.
இன்னும் இன்னும் போடு, இன்னும் போடு.
இது மரவள்ளி கிழங்கு நாங்கள் வாங்கினாங்கள் அவிக்கலாம்னு சொல்லி பார்ப்போம். கடைசி நேரத்தில் இதே அவிச்சிட்டு சம்பல் ஏதாவது ஒன்று வச்சோம்னு சொன்னால் அதே வந்துட்டு நாங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். ஓடுற தண்ணி அப்பப்போ இடக்கிட பாசி நிற்குது. சில இடங்களில் தண்ணி ஓட்டம் குறைவாக இருக்குது. அங்கே இருந்து இங்கே வருது. அந்த இடத்துல எல்லாம் ஆட்கள் குளிச்சு கொண்டு இருந்தவ. நல்லா இருக்குது. இப்படியான இடங்களில் வந்துட்டு சமைக்க நல்ல ஒரு இயற்கையோடு சேர்ந்த மாதிரி இருக்கும். அவங்களெல்லாம் ஃபுல்லாக நெல் வயல் நினைச்சாங்க. ஆனால் ஃபுல்லாகவே கரும்பு தான் இந்த பகுதிகளில் செய்யணும். இப்படி எங்கால சமையல் போய் கொண்டிருக்கு.
அதாவது வாங்க.
இன்றைக்கு எங்களோட செஃப் ஃபர்மான் அண்ணா
ஓ, நம்மளை இந்த செஃப்பாக்கி வச்சிருக்காங்க.
செஃப் ஆக்கிட்டோம்.
ஓ, ஆனால் ஒன்றும் இல்லை, தாரம் என்ன செஞ்சிடணும், சாப்பிடணும், அவ்வளோதான்.
Akkaraipattu ஆ
என்ன இருந்தாலும் சாப்பிடணும்.
என்ன இருந்தாலும் சாப்பிடணும்.
இப்போ இது என்ன சமையல்? இது
இது வந்து கடாய்க்கறி.
கடாய் கறியா?
கடாய் கறி.
ஓ, அந்த உள்ளேயில போய் சமைச்ச மாதிரி இருக்கா?
அது வேற கறி, அது காட்டுக்கறி.
அது காட்டு கறி.
மிளகு
ஆ
ம்
மிளகும் இந்த உப்பு கொஞ்சம் உண்டெண்ணெய் போட்டு பச்சைக்கறி போட்டு சமைச்சு
ம்
உப்பு மிளகு தான் இப்போ போட்டிருக்கீங்கண்ணே.
உப்பு மிளகு தான் போட்டு கொஞ்சம்.
ஆனா மிளகு தான் வந்து தமிழர் பாரம்பரியத்துல பாவிக்கிற ஒரு இது, குளிர்ச்சியான வயிற்று குளிர்ச்சியான ஒரு ஸ்பைஸ். செத்தல் எல்லாம் வந்து பிறகுதான் வந்தது. என்ன
பின்ன இதுக்கு தேங்காய் எண்ணெய் அது இது ஒன்றுமே என்ன செய்யறது, போட போடலை, இன்னும் போடலை, என்ன கொஞ்ச நேரத்தில் போட்டு கொஞ்சம் அவியட்டு.
அதில் ஒரு சின்ன கொட்டில் மாதிரி இருக்குது. இந்த கொட்டில் வந்துட்டு ஃபர்மான் அன்னைக்கு தெரிஞ்ச ஒரு ஆக்கள்கிட்ட. ஸோ அதால் நாங்கள் இந்த இடத்துல சோறு அவிய போட்டுட்டோம். ஏற்கனவே கல் எல்லாம் இருந்தது.
என்ன டைம் போயிட்டு தானே,
ம் நாங்கள் வந்ததே பன்னெண்டுக்கு தான் இந்த இடத்து வந்த நாங்கள். இப்போ ஒரு ஒரு மணிக்கிட்ட ஆக போகுது.
ரெண்டு மணி ஆகுது.
ரெண்டு மணி ஆகிட்டேனே. நேரத்தை பார்ப்போம். நேரம் கிட்டத்தட்ட ஒன்று இருபத்தொம்பது, ரெண்டு ஆகுது. அப்போ தான் டக்கு டக்குன்னு சமைச்சு சாப்பிடலாம். இல்லாட்டி பின்னேரம் ஆயிரும். அப்படியும் இப்போவே பின்னேரம் ஆயிரும்.
வதக்கி எடுக்க போறான்.
இதில் தக்காளி பழம், அடுத்தது இந்த மிளகாய், அதுவும் வந்து இந்த என்ன மிளகாண்ணா இது? கொச்சிக்காயா?
ஓ, கொச்சிக்காய் கொச்சிக்காய் வந்துட்டு இது வந்துட்டு சொல்கிற அந்த சின்ன மிளகான்னு சொல்லி சொல்லு.
கொச்சிக்காய். ஆஹா, அது அப்படியே முழுசாக போடுறார்.
நல்ல உரப்பு உரப்பு. ஓ, கடாய் கறி என்று சொன்ன என்னண்டா, இந்த உப்பு, இந்த மிளகு, இந்த தக்காளி பழம் எல்லாத்தையும் உண்டா போட்டு சரியா, இதை வந்து நல்லா வேக விட்டு கடைஞ்சி என்ன செய்யறது, எடுத்தா கடாய் கறி.
ம் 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 ம்
இப்போ இது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படி என்ன செய்யணும், எல்லாரும் போயிடும்
அப்படியே அவியும்.
வா, எல்லாரும் நித்திர விட்டுருவோம். அரை மணி நேரம்.
அந்த உடும்பு அடிப்போம். கிளம்பி வாங்க இருந்த இடத்துல
ஓகே, இப்போ நாங்கள் இதை டேஸ்ட் பண்ண போகிறோம்.
டேஸ்ட் பண்ண போகிறாங்க. இன்னும் கடாய் சமைச்சு முடியலை, டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி எல்லாம் இறைச்சி முடிஞ்சிடும் போலே.
ம் வச்சு இல்லாட்டி அவிஞ்சிட்டு.
இப்போ வந்து நம்ம இது போட்டோம், கருவேப்பிலை போட்டோம், கட்டர் தூள் போட்டிருக்கிறோம்.
கட்டர்த்தூள். ம்
கட்டர் தூள் என்று சொன்னால் நம்மளோட மிளகாத்தூளை வந்துட்டு அந்த நார்மலாக இடிச்சு எடுப்பாங்க, அது போட்டோம்.
ம் பவுடர் வாங்க
மிளகு, உப்பு, இனி தக்காளி பழத்தை வந்துட்டு முழுசாக போட்டிருக்கிறோம். இது கடாய் என்று சொல்கிறது வந்துட்டு கொஞ்சம் டைம் என்ன செய்யும் எடுக்கும், கொஞ்சம் அந்த தண்ணி வற்றி அப்படி அந்த பாகிஸ்தானில் வந்து அந்த ரொட்டியோட தானே சாப்பிடுவேன், நீங்கள் போன டைமில் சாப்பிட்டு இருக்கிறீங்களா, அந்த செட்டப்புக்கு தான் எடுக்க போகிறோம்.
கூட. அதுக்கு பிறகு கடைசியாக ம் நானோட நானோட அடுத்ததுக்கு எண்ணெய் விடுறதா இதெல்லாம்?
ஓ, கொஞ்சம் கொஞ்சம் விட்டோம்டா சரி. உண்மையாக கடாயில் வந்து கொழுப்பு கூட யூஸ் பண்ணுவாங்க,
மாமா கொஞ்சிக்கா சொல்லுவா.
ம்
நம்ம என்ன கொஞ்சம் விட்டோம்னு சொன்னால் ஓகே. அதுக்கு குழம்பு மிளகாய் துப்பா எப்படி எழுதி வச்சிருக்கிறாங்க பிள்ளைகள்.
ஓகே, இப்போ கொஞ்சம் எண்ணெயும் விடுறோம்.
கொஞ்சம் அதில் விட்டது காணும் அவ்வளோதான்.
கடாய் கறி கிட்டத்தட்ட வந்துட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஏன்னா வத்தி ரச்சி எல்லாம் சுருங்கி அளவு குறைஞ்சிட்டு.
செய்து முடிச்ச அப்புறம் சும்மா வரும்.
இன்னும் முருகணுமா? கறிக்கு தான் போக முடியும், முருகாது நினைக்கிறேன்.
ம் ஓகே தான். சத்தி நல்லா அவிஞ்சிட்டு.
இல்லை இல்லை அவியில அவியில
இல்லை ஜாவியை காணாது வந்து
எங்களை பிக்கப் பண்ணி வந்திருக்காங்க.
சரி ஓகே, இப்போ அடுத்ததாக வந்துட்டு கறி வைக்க போகிறோம்.
ஓகே, அடுத்த சமயம் ரெடி ஆகுது.
வீடியோல
சரி ஓகே, இதில் சமையல் நடந்து கொண்டிருக்கே இங்கால
இல்லை அவர் அன்னைக்கு
இல்லை,
சப்ஸ்கிரைபர்ஸ் கொஞ்சம் பேர் வந்துட்டு வேனை பாக்கினோம்.
ஹாஸ்டல்ல இருந்திருக்கிறோம்,
குடும்பமாக வந்து இதில் குளிச்சு கொண்டிருந்தவ குளிச்சுட்டு அப்படியே வந்துட்டு வேன் எப்படி இருக்குன்னு சொல்லி உள்ள ஏறி பாக்கணும் சின்ன பிள்ளைகள் எல்லாம்.
இது வெளிநாட்டில் இருந்திருக்கிறோம். ஓ ஓ
செண்டாங்கட்ட காலத்துல செட்டிங் தானே இங்கே போட்டு டேங்கடி ஹோல் அடிக்கும். அடுத்த ரோடு தான் எங்கடு போட்டு டேங்கடி வந்து கூட்டி சொன்னா என்ன என்ன
இன்ஷால்லா இன்ஷால்லா. ரைட் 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 ரைட்.
அதை வந்து கோதாடிங்க
வந்து கோலம் நடிக்கும்.
அப்போ பின்னாடி தீய காரம் பின்னாடி தீய ஒன்று அடிக்கும் என்ன சரியாப்பா
ஆ சரி, நான் வரக்குள்ள கோலம் நடிக்கும்.
வரக்குள்ள வாரம்
ஆ வரக்குள்ள ஆக்களை பிடிச்சிக்கார்.
சூரா அதுக்கு நான் கிரீ விட்ட போகணும்.
ஓ மறாங்கானே வரப்போகிறோம்.
இப்போ
சரியா, அவர் நம்பர் வாங்கிடுங்க
கூடிட்டு அது கூட போடக்கூடாது.
அப்போ நம்பர் சாப்பாடு சாப்பிட்டு ஒடிஞ்சு தங்கி போட்டு
மச்சான்.
sri lanka நிற்பாங்க.
ஓகே, அப்படியே இறைச்சி கறிக்கும் எல்லாத்தையுமே போட்டுட்டு கறியையும் வச்சுட்டோம், போட்டுட்டோம் உள்ளுக்கு.
எது எதுக்கு புக்கானே?
இன்னும் கொஞ்சம் இது செய்யணும், அதுக்கும் கொச்சிக்காத்தூள் போடணும் கொஞ்சம்.
ம் இப்போ இறைச்சி கறி, பருப்பு, அடுத்த சோறு எல்லாம் வேண்டி சாப்பிட போகிறோம்.
சட்டிக்கை போட்டு சோறு பரட்டு பாட்டு. என்ன ஃப்ரைட் ரைஸா? ஆனால் உண்மையாக சட்டிக்கை போட்டு பெரட்டி அடிக்கிறது தானே, அது கடுமையாகிறது.
என்ன அடி.
அதான் அதான் பெரட்டி.
ஓகே, இப்போ சாப்பிட்றோம் எல்லாருமே. நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இறைச்சியெல்லாம் நல்லா அவிந்துட்டு. ஓகே சரி, இப்போ கொஞ்ச நேரம் நாங்கள் அதில் சாப்பிட்டுட்டு எல்லாருமே ஆள் ஆளுக்கு நித்திரை கொண்டுட்டு இப்போ இருட்டிட்டு இப்போ தான் நாங்கள் எழும்பி பாத்திரங்கள் அதுகளெல்லாம் இதில் பக்கத்தில் இருக்கிற அந்த தண்ணியிலே கழுவி எல்லாத்தையும் அடுக்கிட்டு இப்போ நாங்கள் எங்களோட பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். வந்தது லேட், சாப்பிட்டுட்டு உடனே நல்ல நித்திரை வந்துட்டு எல்லாருக்குமே நல்ல நித்திரை கொண்ட நாங்கள் அப்படியே போய்கொண்டு இருக்கிறோம் திருப்ப. பாய் பாய். இப்போ வந்து கேம்பஸ் அடியிலேயே ஆளை கொண்டு வந்து விட்டுட்டோம். ஒலுவில்ல தான் இந்த சதர்ன் சவுத் ஈஸ்டர்ன் கேம்பஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் கேம்பஸ் நாங்கள் பக்கத்து கடையில் சாப்பிட போகிறோம். இப்போ கொண்டு வந்து இதில் அப்படியே விட்டுட்டு நாங்களும் அப்படியே வலிக்கிறோம்.
சரியா?
மழை பெய்ய வலிக்கிட்டது லைட்டாக வர்ற வழியில். ரெண்டு சப்ஸ்கிரைபர் அண்ணா வந்தவ நேற்றே வந்துட்டு எங்களை சந்திக்கணும்னு சொன்னவ. ஸோ இப்போ இன்றைக்கி சந்திச்ச நாங்கள் சஹிப் பண்ண தான் நேற்று இன்ட்ரடியூஸ் பண்ணவர்.
நம்மளோட பிரதர் வாழ்த்தனாவ.
யார் என்ன உங்களுடையா?
ஓ
ரைட் ரைட்டு. என்ன பேர் அண்ணா? இல்லைங்களே புஸ்தப்.
புஸ்தகம்
ஸோ அண்ணா வந்துட்டு நேற்றே வந்து பீச் அடியில் வந்தவர், நாங்கள் நித்திர கொண்டுட்டோம். அதால் இன்றைக்கு சந்திக்கணும்னு சொல்லி இடைக்க மறித்து நாங்கள் சந்திச்ச நாங்கள் இதில் சோளம் சாப்பிட்றோம்.
நல்ல ஃப்ரெஷ்ஷான சோளம்.
ம் சரி ஓகே. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் Akkaraipattu பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐநான்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அதுக்கு முன்னுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கி தங்க போகிறோம். எக்கச்சக்கமான சப்ஸ்கிரைபர்ஸ் தம்பி மேர் அண்ணா மேர் எல்லாம் இதில் வந்துட்டு ஃபோட்டோ எடுத்தவ கணக்கு பேர் வந்தவ இந்த இடத்துல. ஸோ அவைக்கு வந்துட்டு ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு கணக்கு விஷயங்கள் கேட்டவ, டவுட்டுகள் கேட்டவ எல்லாமே கதைச்சு நாங்கள் நாளைக்கு என்ன இடம் போக போகிறோம் எல்லாமே டிஸ்கஸ் பண்ணாங்க. பண்ணிவிட்டு இப்போ வெளிக்கிட்டினோம். நாங்கள் இந்த வீடியோ எடிட் பண்ண வலிக்கிடணும். எடிட் பண்ணிவிட்டு இன்றைக்கி கொஞ்சம் படுக்கணும். நாளைக்கு ampara க்கு போக போகிறோம். இதான் நாங்கள் நேற்று நின்ற இடம். இப்போ நேற்று வந்துட்டு மழை வார மாதிரி இருந்தது. இன்றைக்கி மப்பு மந்தாரமாக தான் இருக்குது. பாவம் மழை வந்துச்சுன்னு சொன்னால் சரி பண்ணா விட்டுண்ட முன் ஹோலில் வந்துட்டு பாயோ ஏதோ ஒன்று போட்டுட்டு படுக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் எப்பயுமே போல் நாங்கள் வேனுக்குள்ளே தான் படுக்க போகிறோம். ஸோ படுத்துட்டு நாளைக்கு விடிய எழும்பி சரி பண்ணா விட்ட போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு போடுறாங்க. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்து எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவை வந்து வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இனிமேல் போட போகிற வீடியோ உங்களை தொடர்ச்சியாக வந்து கொள்ளும்.